தூத்துக்குடி மாவட்டம் பெரியதாழை பகுதியில் கடந்த 15ஆம் தேதி நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பனைமரத்தில் ஏறி கள் இறக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டார். இதற்கு பல கண்டனங்களும் எதிர்ப்புகளும் எழுந்திருக்கு. இப்படி இருக்கும் பொழுது கள் இறக்கும் போராட்டத்தை நடத்திய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை கைது செய்யணும் அப்படின்னு புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி வலியுறுத்தியிருக்காரு. இது பற்றி செய்தியாளர்கள்கிட்ட பேசின அவர், நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் கடந்த வாரம் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே இருக்க பெரியதாழை பகுதியில் பனைமரத்தில் ஏறி கள் இறக்கி குடித்ததையும் அதை ஒரு போராட்டமாக செய்தார். இது பற்றின தகவல் வெளியானப்பயே நாங்கள் கள் ஒரு உணவல்ல விஷம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தோம். அதையும் மீறி சீமான் கள் இறக்கினாரு. கள் இறக்கி அவர் குடித்தது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் கல் குடிக்க வச்சிருக்காரு. இது சட்டவிரோதமானது. காவல்துறையினர் இதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறாங்க. கள் என்பது உணவல்ல, அது ஒரு விஷம். தமிழ் இலக்கியங்களில் கூட கள் குடிக்க வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. கள் என்பது ஏழை மக்களை மேலும் அடிமையாக்கும் ஒரு கருவி. புதிய தமிழகம் கட்சி தொடங்கிய நாள் முதல் பூரண மதுவிலக்கை தான் முக்கிய கொள்கையாக வச்சிருக்கிறோம். இது தொடர்பாக 2023 ஆளுநர் மாளிகை நோக்கி மதுவிலக்கு பேரணி நடத்தப்பட்டுச்சு. சீமான் போன்றவர்கள் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டே கள் குடிப்பதை ஊக்குவிப்பது ஆபத்தானது. இது ஈழத்தமிழர்கள் கிட்ட இருந்து வருகிற நன்கொடை பணத்தை தவறாக பயன்படுத்துவதை பறைசாற்றுகிறது. தமிழ் தேசியம் பேசிக்கிட்டே சாராய அரசியல் செய்ய முயல்கிறாரு சீமான். இது ஓர் அபாயகரமான முன் உதாரணம். சீமான் திருந்தணும், இல்லனா திருத்தப்படுவாரு. ஜூன் 15ஆம் தேதி தூத்துக்குடியில் நடைபெற்ற கள் இறக்கும் நிகழ்வில் பங்கேற்றவர்களையும் சீமானையும் கைது செய்யணும் அப்படின்னு தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் வலியுறுத்துகிறேன். இந்த நாட்டு மக்கள் 70 ஆண்டுகளாக குடியிலிருந்து முன்னேற முயல்றாங்க. இது மாதிரியான பித்தலாட்டக்காரர்கள் அவர்களை மீண்டும் கீழ்த்தட்ட மக்களாக மாற்ற முயற்சி பண்றாங்க. இதை தமிழக மக்கள் புரிந்து கொண்டு எதிர்க்கணும். மாநில அளவில் போராட்டங்களை திட்டமிட்டு நடத்தியிருக்காங்க. எதிர்காலத்திலையும் இது மாதிரி கள் மீது விழிப்புணர்வு கூட்டங்கள் நடத்த போகிறோம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதனால் இதை மாதிரி எதிர்காலத்தில் இன்னும் பலர் பண்ணாமல் இருக்கிறதுக்காக இப்போ கண்டிப்பாக சீமானை கைது பண்ணணும் அப்படின்னு கிருஷ்ணசாமி தெரிவிச்சிருக்காரு. இது பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.